அனைவருக்கும் வணக்கம் ஒரு வார காலமாக ஜெர்மனி இங்கிலாந்து பயணத்தை நான் மேற்கொண்டேன் மன நிறைவோடு நான் இருக்கிறேன் இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது மொத்தம் பதினைஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடியே ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் அதாவது பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் முப்பத்தி மூணு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு தமிழ்நாடு மேல நம்பிக்கை வச்சு பத்து புதிய நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்காக முன் வந்திருக்காங்க உயர்கல்வி சிறுதொழில் போன்ற துறைகளில் ஆறு அமைப்புகள் நம்மோடு இணைஞ்சு கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ள இருக்காங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பதினேழு நிறுவனங்களும் மற்ற மாநிலங்களை நோக்கி போகாம நம்ம மாநிலத்திலே தங்களோட தொழிலை மேலும் விரிவுபடுத்து எக்ஸ்டன் பண்ணதற்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க எனக்கு முன்னாடியே நான் புறப்படுவதற்கு நான்கு இந்த நாட்களுக்கு முன்னாடியே என்னுடைய இந்த ஒட்டுமொத்த பயணத்தை முறைப்படுத்துவதற்காக மிக சிறப்பாக ஒருங்கிணைச்சி அந்த பணியை தீவிரமாக நடத்திய தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே அவருக்கு துணையாக இருந்த அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் தொழில்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு துடிப்பான தொழில்துறை அமைச்சராக ராஜா அது இந்த பயண பயணத்தின் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு கடந்த நாலரை ஆண்டு காலத்துல மேற்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பயணங்களுக்கு எல்லாம் முத்தாய்ப்பாக பயணம் அமைஞ்சதுன்னு சொன்னா அது மிகையாகாது இந்த ஃபாரின் விசிட்ல தான் மிக அதிக அளவிலான முதலீட்டுகள் ஏற்கப்பட்டிருக்கு என்பதையும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் ரொம்ப சக்சஸ்ஃபுல் டூர் இந்த டூர் ரொம்ப ப்ரௌடான டூராகவும் இந்த பயணம் அமைஞ்சிச்சு அது ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்நேரம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான உலகின் முதன்மையான ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியாருடைய படத்தை திறந்து அந்த பெருமைக்கு காரணம் சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு கருத்தரங்கத்தையும் நம்ம கடந்து வந்த பாதையையும் இனி அடைய வேண்டிய இலக்குகளையும் விளக்கமாக நான் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறேன் அதோட அயலக தமிழர்கள் சந்திப்பு கூட்டங்களில் பேசுனது சோயாஸ் பல்கலைக்கழக மாணவர்கிட்ட திராவிட மாடல் பற்றி பேசுனது லண்டன்ல இருக்கக்கூடிய பொது உடைமை தத்துவ மாமேதை காரல் மார்க்ஸ் நினைவிடம் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்ந்த இல்லம் அதே போல திருவள்ளூர் சில தமிழ் காதலர் ஜி போப் நினைவிடம் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று பல பெருமைகளோடு நான் திரும்பி இருக்கிறேன் முதலீடுகளை ஈர்க்க சென்ற முதலமைச்சராக மட்டும் இல்ல பெரியாரின் பேரனா திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவராக உள்ள ஒரு தமிழனா இந்த பயணம் எல்லா வகையிலும் எனக்கு மறக்க முடியாத பயணமாக இதெல்லாம் பொறுத்துக்க முடியல எதுக்கு இந்த வெளிநாட்டு பயணம் இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களை சந்திச்சு பேசதான் போதாதா அறிவு பூர்வமா கேட்கிறதா நினைச்சுக்கிட்டு புலம்பி இருக்கிறாங்க அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஜெர்மனியில நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்ல நிறைய ஜெர்மன் கம்பெனி வந்திருந்தாங்க அப்போ நம்ம தமிழ்நாட்டை பத்தி எடுத்து சொன்னதும் பல முதலீட்டாளர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா தமிழ்நாட்டில் இவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குன்னு இப்போ நீங்க சொன்ன பிறகுதான் தெரியுது இதுக்கு முன்னாடி வேற ஒரு மாநிலம் தான் தங்களுடைய பொட்டன்ஷியல் பத்தி பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க இனி நிச்சயம் தமிழ்நாட்டை நோக்கி நிறைய முதலீட்டாளர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க அடுத்து ஜெர்மனியில என்ஆர் டபிள்யூ மினிஸ்டர் பிரசிடன்ட் திரு ஹென்ரிக் ஹூஸ்ட் அவர்களை சந்திச்சு பேசினேன் அவரும் அதையே தான் சொன்னாரு இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தவும் பார்ட்னர்ஷிப் உருவாக்கவும் தான் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே நேரில் போனேன் ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொருவர் நாட்டோட மாநிலத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவரா அந்த பொறுப்பில் இருக்கிறவரை சந்திக்கும்போது போது தாண்டி இந்த உறவு வலிமையாகுது அதுதான் முக்கியம் அப்படித்தான் ஹென்ரிக் உஸ்ட் இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்ரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு அதே தான் இங்கே கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்களை இங்கே தான் தொடங்கணும் விரிவுபடுத்தணும்னு அவசியம் இல்லை அவங்களோட புதிய முதலீடுகளையும் தமிழ்நாட்டிலேயே மேற்கொள்றதா உறுதி செய்ய வேண்டிய நிறுவன உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசுகிறப்போ தான் அதை அவங்க உறுதி பண்ணாங்க அதுக்காக இந்த மாதிரி பயணங்கள் தேவைப்படுது அது மட்டுமல்ல தமிழ்நாடு கொண்டிருக்கக்கூடிய மனித வளம் உள் உள்கட்டமைப்பு வெளிப்படையான அரசு நிர்வாகம் சலுகைகள் இதை பற்றி முதலமைச்சராக இருக்கக்கூடிய நானே அவங்கக்கிட்ட எடுத்து சொல்கிறேன் இப்போ கையெழுத்தான ஒப்பந்தங்கள் மட்டும் இல்லை இன்னும் பல முதலீடுகளும் பல நிறுவனங்களும் இந்த சந்திப்புனால் நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு வரும்னு நம்பிக்கையும் கொடுத்துருக்குறாங்க உதாரணத்தை சொல்லணும்னா இன்றைக்கி தேதி நான் இங்கே அடுத்து ரெண்டு ரெண்டு நாளில் பதினோராந்தேதி ஒசூருக்கு போகிறேன் அங்கே ஒசூருக்கு சென்று ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு உள்ள டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலை தொழிற்சாலை ஆட்டோமேட்டட் லேன் அமைப்பையும் பணியாளர் தங்கும் இடக்கூடிய இடத்தையும் திறந்து வச்சு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டை இருக்கிறேன் அதே மாதிரி ஏற்கனவே தூத்துக்குடியில் நடத்தின மாதிரி ஒசூர்லேயும் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்த போகிறோம் அங்கேயும் பலாயிரம் கோடி ரூபாய் முதலீடு வர இருக்குது தொழில் முதலீடுகளை இருக்கிறதுக்கான எங்களுடைய வெளிநாட்டு பயணங்களும் இங்கே மேற்கொள்ளும் பயணங்களும் எப்போவும் இருக்காது இது தொடரும் தொடரும் நன்றி சார் சார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உங்களுடைய வெளிநாட்டு பயணம் என்பது உங்களுடைய முதலீட்டுக்காகத்தான் நடத்தணுன்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார் ஒரு வகையில் சொல்கிறது முதலீடு பண்ண போனது இதை பற்றி திருச்சி சொல்லியிருக்கிறாரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல விரும்புகிறது சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அந்த பெரியாருடைய உணர்வுகளை பெரியாரை பற்றி அந்த நாட்டில் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கு அதுதான் உண்மை அதுதான் அந்த அடுப்பையில் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன் சார் அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார் ஆக்கபூர்வமான கருத்துல பேசிகிட்டு இருக்கிறோம் இந்த அக்கபூர்வமான கேள்வி தான் கேட்குறீங்களா சார் தமிழர்களை சந்திச்சிங்க தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்யணுங்கிற மாதிரி அழைப்பு விடுத்தீங்க அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது சார் அவங்களோட ஆர்வம் என்னவாக இருக்கு அளவு கடந்து ஆர்வமாக இருக்கிறாங்க அதான் நான் சொன்னேன் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறேன் இப்போ போட்டி போட்டுக்கிட்டு அவங்க வந்து முதலீடு வந்து செய்கிறது தயாராக இருக்கிறாங்க அதே மாதிரி தான் அந்த நிலையை நேரடியாக நாங்களே பார்த்தோம் நன்றி மௌனம் இல்லை மௌன மௌனம்னு நினைக்காதீங்க மௌனம் புரட்சி நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளோ தான் புறக்கணித்தாலும் அதையும் மீறி முதல் இடத்துக்கு இருக்கிறோம் அதுதான் முக்கியம்